எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு ஆசனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலான எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு சர்க்கரை வியாதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணுறது, அதுக்குன்னு உணவு கட்டுப்பாடு முறைகள் நிறைய நண்பர்கள்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டு நானும் பார்த்துருக்கேன். ஸோ இந்த வியாதியை ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி இந்த யோகா முறைகளை நம்மளால் கட்டுக்கோப்பாக வச்சுக்க முடியும். ஸோ பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த ஆசனத்தை தினமும் செய்து வந்தால் நல் பலன் கிடைக்கும். அதாவது பெயர் விளக்கம் தனுஷ் என்று வில் என்று பொருள். இந்த ஆசனத்தை உடலை போல் வளைத்து தனுஷ் ஆசனம் என்று அழைக்கப்படுகிறது. செய்முறையை பற்றி பார்க்கலாம். முதலில் ஒரு விரிப்பில் மேல் படுத்து படுத்துக்கொள்ள வேண்டும். இரு கால்களை ஒன்றாக சேர்த்து கைகளை தலைக்கு முன்னாடி நீட்டி வைக்க வேண்டும். இந்த நிலையில் அத்வாசனம் என்று பெயர். பிறகு தலையை மேல் தூக்கி தடையை தடையை தரை விரிப்பில் மேல் வைக்கவும். இரு கால்களை மடக்கி வலது கை விரலால் வலது கணுக்காலை இடது கணுக்காலை இடது கணுக்காலை பிடித்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில் ரெண்டு முதல் மூணு முறை மூச்சை ஆழமாக நிதானமாக இழுக்கவும் இழுத்து விட வேண்டும். மூச்சை வெளியே விட்டு மடக்கி கால்களை அப்படியே தூக்கவும். அப்படியே தூக்கும் பொழுது தலையிலிருந்து மார்பு வரை உள்ள உடல் பகுதி மேலே தூக்க வேண்டும். வயிற்று பகுதியில் மட்டும் தரையை விரிப்பின் மேல் படுத்திருக்க வேண்டும். கண்களை மேலே தூ நோக்கி பார்வையாக தெளிவாக பார்க்க வேண்டும். இந்த ஆசனத்தின் நிலையில் நிதானமாக ஆழமாக மூச்சை இழுத்து முப்பது முதல் அறுபது வினாடி வரை நிலைநிறுத்தவும். பிறகு மூச்சை வெளியே விடப்பட்டு ஆறு அல்லது ஆறாவது நிலையில் இருக்கும் வந்து அதிலிருந்து அத்வாசனம் நிலையில் திரும்ப நிதானத்துக்கு இரண்டாவது நிலைக்கு வர வேண்டும். மூணு முறை பயிற்சி செய்து பார்க்கலாம். கவனமாக செய்து வந்தால் உடலுக்கு ரொம்ப நல்லது. அடிவயிற்று, தொடை, முதுகு தசை மற்றும் மூச்சின் மீது விஸ்வாதி, அகநாகம், அநாதகம் அல்லது மணிபூரணம் சக்கரம் மீது கவனத்தை வைத்து நெற்றிக்கண் மீது கூட உங்களுடைய கவனத்தை வைத்துக் கொள்ளலாம். பயிற்சியின் பொதுவான குறிப்பு: பொதுவாக பருமம் ஆனவர்கள், பெருத்திருக்கக்கூடிய ரொம்ப உடல் ஏறியவர்கள் கா கால்களை மடக்கி கணுக்கால்களை பகுதியில் கைவிரல்களால் பிடிப்பதற்கு இயல்பா முடியாது. அப்போ அத்வானம் உங்களுக்கு சிரமத்துக்கு வரும் உங்கள் இந்த ஆசனத்தை செய்து கொள்ளலாம். துணையில் கொண்டு காலையில் மெதுவாக பிடித்து சொல்லி சில நாட்கள் பயிற்சி பெறலாம். தடையின் இந்த குறிப்புகளை பொறுத்தப்பட்டு உயர் இரத்த அழுத்தம், குடல் பிடிப்பு, வயிறு குடல் புண், இருதய பலவீனமானவர்கள், குடல் வீக்கம், விரைவாதம் உள்ளவர்கள் இந்த ஆசனத்தை செய்யக்கூடாது. பயணங்கள் சிறுகுடல், பெருங்குடல், சிறுநீரக சிறுகுடல், கல்லீரல், கலையன், அல்ட்ரிஸ் ஆகியவை மற்றும் ஆண் பெண் பிறப்புறுப்புகளின் பல உணர்வுகள், சுரப்பிகள் இந்த நாள் ஆசனம் சிரமப்படும். நன்கு செயல்பட ஆரம்பிக்கும். செயல்பட்ட உள்நோக்கிய இதனால் உடலில் தோன்றும் பலவிதமான நோய்களை விரைவில் நீக்கும். இந்த ஆசனம் செய்யும் பொழுது உடல் நன்கு பலன் பெறும். இதனால் பின்விளைவுகள், ஆப்ரேஷன் அந்த மாதிரி ஏதோ ஒரு உங்கள் உடலில் செய்திருந்தால் தக்க யோகா ஆசிரியரிடம் கேட்டு இந்த ஆசனத்தை செய்து வந்தால் நல் பலன் என்றும் மேலும் ஏராளமான நன்மைகளை அடையலாம். நோயின்றி வாழ ஒரு அற்புதமான ஒரு ஆசனம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.